நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னும் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒர்க் பர்மிட் ஹோல்டர்ஸுக்கான புது ரூல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் அந்த ரூல்ஸ்னால நமக்கு வந்து பெனிஃபிட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். இந்த மாதிரி சிங்கப்பூர் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் அப் டு டேட் ரொம்ப தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு சிங்கப்பூர் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஹண்ட்ரட் ப்ளஸ் தௌசண்ட் ப்ளஸ் அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமான லைசன்ஸ்டு ஏஜென்சி இருக்காங்க. Hundred plus thousand plus licence இருந்தால் மட்டும்தான் அவங்க வெளிநாட்டுக்கு ப்ராப்பராக ஆள் ஏற்ற முடியும். இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே அந்த hundred plus thousand plus licence வந்து சாதாரணமாக கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு லைசன்ஸ்லாம் டக்குன்னு தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அந்த ஏஜென்சி ரன் பண்ணுற அளவுக்கு வில்லிங் இருக்கா, அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ பேங்க்கில் வந்துட்டு ஷூரிட்டி கொடுக்கணும், ப்ராப்பர்ட்டி கொடுக்கணும், அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணணும், இது எல்லாமே வந்து நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த hundred plus thousand plus licence கொடுப்பாங்க. அந்த லைசன்ஸ் வாங்கின ஏஜென்சி மட்டும்தான் ப்ராப்பராக அரசு அனுமதி வாங்கினவங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க மட்டும்தான் வந்துட்டு வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்ப முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து நிறையா போலி ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, நிறையா பேர் வந்து வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லைசன்ஸ் வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நிறைய பேர் லைசன்ஸ் இல்லாமல் தான் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப இந்த லைசன்ஸ் இல்லாமல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க மூலமாக போகிறதுல என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கரெக்டாக அனுப்பிட்டாங்க அப்படின்னா ஓகே, அப்படி சரியாக அனுப்பலை, அதிகமான அமௌண்ட் வாங்கிட்டாங்க, இல்லை உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு எப்போ வேணாலுமே ஓடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஷூரிட்டியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. அவங்க வந்து உங்களுக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணலை, இல்லை அமௌண்ட்டை திருப்பி தரல அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் அதை வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் எப்பயுமே நீங்கள் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஒரு ஏஜென்சி மூலமாக போகிறீங்கன்னா அவங்க hundred plus thousand plus licence வச்சிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு மூவ் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு தகவல்கள் வந்து நம்மளே ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கூகுளில் போயிட்டு எஸ்ஜி தமிழன் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு ஜாப் வேகன்சி அப்படின்ற காலம் இருக்கும், அதில் போயிடுங்க. அதில் போனீங்க அப்படின்னா அந்த ஜாப் வேகன்சியில் இந்த hundred plus thousand plus licence தமிழ்நாட்டில் நிறைய ஏஜென்சி வச்சுருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்களோட ஜாப் வேகன்சிஸ் எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் என்ன வேலை, எவ்வளவு சம்பளம், ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ஃப்ரீயா இல்லை காஸ்ட்டாக, யா எந்த ஏஜென்சியை கால் பண்ணணும், யாருக்கு கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதில் ஏஜ் லிமிட் இருக்கும், அந்த ஏஜ் உங்களுக்கு சூட் ஆகுமா, அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு, குவாலிஃபிகேஷன். சில ஜாபுக்கு வந்துட்டு சிங்கப்பூர் யூட்டர்ன் ஒர்க்கர் கேட்பாங்க, அதாவது சிங்கப்பூரில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க கேட்பாங்க. சில ஜாபுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அந்த மாதிரிலாம் தேவையில்ல, ஃப்ரெஷரே போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நிறையா வந்துட்டு அதில் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். அது எல்லாத்துமே உங்களுக்கு சூட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் கேட்டிருக்க மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அந்த ஏஜென்சிக்கு வந்து நீங்கள் அந்த அதில் சொல்லியிருக்க நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அந்த ஏஜென்சிலேருந்து நேரடியாக கூப்பிட்டு உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு சிங்கப்பூர்லேருந்து டேரெக்டாக வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க ஒரு சில ஜாபுக்கு. ஒரு சில ஜாபுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் இன்டர்வியூ இருக்கும். ஒரு சில ஜாபுக்கு நேராக நீங்கள் போகிற ஏஜென்சிக்கிட்ட நேரடியாக ஏஜென்சிக்கே போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். அதிகமான அட்வான்ஸோ இல்லை ஏமாத்துற வேலையோ எதுவுமே இருக்காது. ப்ராப்பராக வந்து நீங்கள் நல்லபடியாக சிங்கப்பூர் போகணும் அப்படின்னு நினச்சின்னா இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போகலாம். ரெகுலராக அந்த வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே, இப்போ புதுசாக வந்து சிங்கப்பூரில் என்ன ரூல்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் அடிக்கடி நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்க ஒர்க் பர்மிட் ஹோல்டர்ஸ்க்கான புது ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறமேட்டு இதில் இருக்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்ன அப்படின்னா, சிங்கப்பூரில் ஏற்கனவே ரூல்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஆர் டூ ஸ்கில்டு முடிச்சிருக்கவங்க வந்து ஆர் ஆர் டூ ஸ்கில்டு முடிச்சிருக்கவங்க பதினாலு வருஷமும், ஆர் ஒன் ஸ்கில் முடிச்சிருக்கவங்க இருபத்தி ஆறு வருஷமும் சிங்கப்பூரில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரூல்ஸை வந்து தளர்த்திருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி இயர் கணக்கே கிடையாது. கம்பெனி உங்களை வேணும்னு நினச்சாங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் சிங்கப்பூரில் இருந்திருக்கலாம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஆர் டூ ஸ்கில்டு முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினாலு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பதினஞ்சாவது வருஷம் இருக்கணும் அப்படின்னா உங்களால் இருக்க முடியாது. உங்களுக்கு நீங்கள் அப்ளை கம்பெனியை அப்ளை பண்ணாலும் உங்கள் பர்மிட் வந்து இவங்க முடிஞ்சிருச்சு பதினாலு வருஷம், இவரை திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எம்ஓஎம் சைட்லேருந்து சொல்லிடுவாங்க. எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஐடியா தான், ஒரு நல்ல இது ஒரு நல்ல விஷயம்தான். ஓகேங்களா? அதே மாதிரி R one skilled R one ஸ்கில்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்துட்டு இருபத்தி ஆறு வருஷம் வரைக்கும் தான் சிங்கப்பூரில் இருக்க முடியும். இனிமேல் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நம்மளாம் வந்துட்டு இருபத்தாறு வருஷம்லாம் நம்ம இருக்க போகிறோமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்பீங்க. ஆனால் வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பத்தொம்போது வயசில் போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. யாருமே வந்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் அப்படின்லாம் திருப்பி வர்றதே கிடையாது. ஏன் நானே வந்து சிங்கப்பூர் போகிறப்ப என்னோடய பிளான் என்னவா இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு வருஷத்தில் சிங்கப்பூர்லேருந்து திருப்பி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் போனேன். ஆனால் பதினஞ்சு வருஷம் வரைக்குமே என்னால் வந்து திருப்பி வரவே முடியலை. அதுக்கப்புறமேட்டு நான் வந்து ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தினால தான் நான் வந்தேன். இல்லைன்னா இன்னுமே நான் சிங்கப்பூரில் தான் இருந்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்படின்றப்ப யாருமே வந்து சிங்கப்பூர்லேருந்து வரணுன்ற ஆசை இருக்காது. நான் ஒரு வருஷத்தில் வந்துடுவேன், ரெண்டு வருஷத்தில் வந்துடுவேன்னு சொல்லுவீங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களால் வர முடியாது. அதுதான் வந்து சிங்கப்பூர் லைஃப் அப்படிங்கிறது. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து இருபத்தாறு வருஷத்துக்கு மேலேயும் இந்த மேலே இருக்கலாம். யாராவது இருபத்தி ஆறு வருஷத்துக்கு மேலேயும் இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ரூல்ஸ். ரெண்டாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னா ஏஜ் லிமிட். நிறைய பேர் நம்ம சேனல்லே கேட்பாங்க, சிங்கப்பூரில் வந்துட்டு நான் இருக்கிறதுக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு முன்னாடி இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மலேசியன் ஒர்க்கர்ஸுக்கு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே வந்துட்டு ஏஜ் லிமிட் இருந்துச்சு. ஓகேங்களா? நீங்கள் புதுசாக ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கும் சரி அங்கே இருக்கிறதுக்கும் சரி ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் இருந்தது. அதே இது ஃபாரினர்ஸு ஃபாரினர்ஸ் மற்ற கண்ட்ரீஸுக்கு எல்லாத்துக்குமே, அதாவது நான் மலேசியன் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு தான் ஏஜ் லிமிட்டு. இந்தியா இந்தியா பீப்புள் தமிழர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் ஐம்பதாக தான் இருந்துச்சு. அதை வந்து இப்போ மாற்றிருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கணும் அப்படின்னா அறுபத்தி ஒரு வயசு வரைக்குமே நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நீங்கள் அறுபத்தோரு வயசு வரைக்கும் நீங்கள் சிங்கப்பூரில் இருக்க முடியும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னாலும் அறுபத்தோரு வயசுக்குமே வரைக்குமே வந்துட்டு சிங்கப்பூரில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் ஜாப். ஓகேங்களா? ஸோ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அறுபது வயசு அப்படின்னா உங்களுக்கு உங்கள் முதலாளி அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த அறுபது வயசுக்கு உங்களை அப்ளை பண்ண முடியும். ஒரு வருஷம் நீங்கள் சிங்கப்பூரில் இருந்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் இருக்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ரூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் இருந்துக்கலாம். ஓகேங்களா? எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இது எதுக்காக ஃபஸ்ட்டு கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கர் வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால தான் வந்து கொண்டு வர்றாங்க. ஆனால் ஒர்க்கர் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் ஏன் ஸ்கில்டு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து இன்னும் கோட்டா வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அது கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் நிறையா வந்துட்டு நிறைய பேர் ஸ்கில்டு அடிப்பாமல் போவாங்க, இவங்களுக்கு அந்த பிரச்சனை குறையும். ஆனால் அப்படி பண்ணாமல் இப்படி பண்ணுறாங்க. சிங்கப்பூர் அரசாங்கம் எதையுமே வந்து சாதாரணமாலாம் சும்மாலாம் எடுத்தங்கவுத்தம்லாம் செஞ்சிட மாட்டாங்க, நல்லா யோசிச்சு தான் செய்வாங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் இனிமேல் இருக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா, இப்போ ஆர் டூ ஸ்கில்டுலாம் வெறும் பதினாலு வருஷம் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறப்ப இனிமேல் வந்து அதிக நாள் இருக்க முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். இதில் பெருசாக மைனஸ் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஏஜ் லிமிட்டில் வந்துட்டு மிகப்பெரிய மைனஸ் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பிஎஸ்ஏல இருக்கவங்க கூட என்கிட்ட சொன்னாங்க, நிறையா பேர் எப்படி வந்து ஏஜ் லிமிட்டில் வந்து இது பண்ணுறாங்கன்னா, வயசானவங்க, அதாவது வயசாகிறது அப்படின்னா முதலாளி வந்து எப்படி பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு சொல்கிற வேலையை செய்வாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நாள் அவங்க வந்து நம்ம கூட இருப்பாங்க அப்படிங்கிறதுனால ஏஜ் அதிகமானவங்களை நல்லா வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தால் மட்டும்தான் வச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி அனுப்பிடுறாங்க. இவ்வளோ வயசு வரைக்கும்லாம் இருக்க போகிறது கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபது வயசு வரைக்கும்லாம் நம்ம ஃபஸ்ட்டு அங்கே ஒர்க் பண்ண போகிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சிங்கப்பூரில் ஒருத்தன் இந்த பத்து வருஷத்துக்கு மேலெலாம் ஒர்க் பண்ணுறான்னா அவன் அறுபது வயசு வரைக்கும் உயிர் வந்து வாழ்கிறதே ரொம்ப சிரமம் தான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்றப்ப வந்து அறுபத்தோரு வயசு வரைக்கும் நம்ம இருக்க போகிறோமான்னு தெரியலை. ஆனால் ஃப்ரெஷராக யாராவது போகணும்னு நினைக்கிறப்ப உங்களுக்கு ஏஜ் லிமிட் இங்கே கொடுத்துருக்கிறது உங்களுக்கு அறுபத்தோரு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் முதலாளி எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது வயசு ஒர்க்கரே வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏஜ் லிமிட் அவங்க ஜாப் வேகன்சிக்கு கொடுக்கறது. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளமும் எஸ்பாஸ் சிபாஸ்க்கெல்லாம் சம்பளமும் மூவாயிரம் டாலர் நாலாயிரம் டாலருக்கு மேலே தான் வந்து சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறது எம்ஓஎம் ரூல்ஸ். ஆனால் ஏஜென்சி ஆர்டர் போடையிலே பார்த்தீங்க அப்படின்னா thousand two hundred thousand three hundred தான் போடுறாங்க. ஸோ சம்பளமும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏஜ் லிமிட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு முதலாளி வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கம்மி வயசில் எடுத்தால் தான் வந்து அவங்க நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, மெடிக்கல் ரீதியாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நமக்கு தேவையில்லாத செலவுகள் வந்து மிச்சம் அப்படிங்கிறதுனால இதை யாருமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ பட் ரூல்ஸ் வந்து வந்திருக்கு. ஆனால் இது வந்துட்டு இந்த ஏஜ் லிமிட்டால் வந்து யாருக்காவது பயன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, ஆல்ரெடி சிங்கப்பூரில் இருக்காங்க நல்ல ஒர்க்கரு. சில எல்லாம் சில முதலாளிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவன் ரொம்ப நாளாக நம்மள்ட்டே கிடக்குறான்டா, இவன் கிடக்கட்டும்டா அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்டே இருக்கட்டும், வேலை செய்கிறான் வேலை செய்யலை அப்போ அந்த மாதிரி முதலாளியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப வயசானவர் ஒருத்தர் நடக்கவே முடியாது, அவரை வந்து முதலாளி ஆனால் வச்சுருந்தார். அவர் வந்து எந்த அவர் வந்து படிக்கலை, எதுவுமே பண்ணலை, சின்ன சின்ன ஒர்க்கு அங்கே இருக்க வேலையை க்ளீன் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருப்பார். அவருக்கு மாதம் ஆனால் சம்பளம் போட்டுருவார் முதலாளி, ஓவர் டைமும் இருக்குது அவருக்கு. சின்ன சின்ன வேலையாக வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் யாருமே வந்து நீங்கள் இந்த வேலையை பாருங்கள் அந்த வேலையை பாருங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவராக தான் வேலை பார்ப்பார். ரொம்ப வயசானவர், முதலாளி வச்சுக்கிட்டே தான் இருந்தார்.
ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப நாள் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே அந்த முதலாளிகிட்ட இருந்திருக்காரு. அந்த மாதிரி யாராவது இருக்கிறவங்களுக்கு முதலாளி வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா இனிமேல் அறுபத்தோரு வயசு வரைக்குமே அவரை வச்சுக்க முடியும். முன்னாடிலாம் வந்து ஐம்பத்தெட்டு வயது நமக்கு, அதாவது ஃபாரின் முன்னாடிலாம் நான் ஃபாரினருக்கு வந்து ஐம்பது வயசுக்கு மேலே வச்சுக்க முடியாது. அப்ளை பண்ணாலும் ரிஜெக்ட் ஆயிரும். அவருக்கு ஏஜ் வந்து அதிகமாயிருச்சு, நீங்கள் திருப்பி தான் அனுப்பி ஆகணுங்கிற மாதிரி ரிஜெக்ட் ஆயிரும். இனிமேல் அந்த பிரச்சனை கிடையாது. எக்ஸ்ட்ரா ஒரு பத்து வருஷம் கிடைக்கிது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த ரூல்ஸால் வந்து உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.